தின பஞ்சாங்கம், வர்த்தமானம், காப்பு, ராசிபலன்கள். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் அயனம் தட்சிணாயன புண்ணிய காலம் ருது வருஷ ருது. வர்த்தமானம் காப்பு சாலிவாகன சகாப்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு, கலியுகாதி ஐயாயிரத்தி நூற்று இருபத்தி ஐந்து, பசலி ஆயிரத்தி நானூற்று முப்பத்து நான்கு, கொல்லம் ஆயிரத்தி இருநூறு. பஞ்சாங்கம் நாள் புரட்டாசி இரண்டு பதினெட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை. திதி பௌர்ணமி திதி காலை ஒன்பது மணி பத்து நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் பிரதமை திதி. நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம் பகல் பன்னிரண்டு மணி ஐம்பத்து ஆறு நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் உத்தரட்டாதி நட்சத்திரம். அமிர்தாதி யோகம் அமிர்த யோகம் பகல் பன்னிரண்டு மணி ஐம்பத்து ஆறு நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் சித்த யோகம். நாமயோகம் கண்டகம் ஐம்பத்து ஒரு நாளிகை முப்பத்து மூன்று வினாளிகை. கரணம் பவம் ஏழு நாளிகை நாற்பத்து ஒரு வினாளிகை, பாலவம் முப்பத்து நான்கு நாளிகை நாற்பத்து ஒரு வினாளிகை. அகஸ் முப்பது நாளிகை ஐந்து வினாளிகை. தியாஜியம் முப்பத்து ஒன்பது நாளிகை இருபத்து ஒன்பது வினாளிகை. சிரார்த்த திதி தேய்பிறை பிரதமை திதி. யோகினி தெற்கு மேற்கு நேத்திரம் இரண்டு ஜீவன் ஒன்று. கன்னி ராசி அல்லது கன்னி லக்ன இருப்பு நான்கு நாளிகை ஐம்பத்து ஒரு வினாளிகை. தஞ்சாவூரை மத்தியஸ்தானமாக கொண்ட சூரிய உதயம் காலை ஆறு மணி ஆறு நிமிடங்கள், சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி எட்டு நிமிடங்கள். இன்றைய தினம் முதல் மகாலயபட்சம் ஆரம்பம். அதாவது தொடர்ந்து பதினெட்டு நாட்கள். இன்றைய தினம் முதல் தொடர்ந்து பதினெட்டு நாட்கள் முன்னோர்களை வழிபாடு செய்து பலன் பெறக்கூடிய நாட்களாக அமைகிறது. இன்றைய தினம் மகாவிஷ்ணு பகவான் வழிபாடு மிகுந்த அனுகூலமான நற்பலன்களை ஏற்படுத்தும். வழிபடுவோம், பயன் பெறுவோம். ராசி பலன்கள். மேஷம், லாபம் கூடும், சுப நிகழ்வுகளில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு உண்டு, ஜீவன அனுகூலம். ரிஷபம், காரிய ஜெயம், பணப்புழக்கம், கூர்மையான அறிவுடன் இருப்பீர்கள். மிதுனம், பணப்புழக்கம் கூடும், காரிய ஜெயம் உண்டு, தனயோகம் கூடும். கடகம், குடும்ப மகிழ்ச்சி, பணப்புழக்கம், காரிய ஜெயம். சிம்மம், இன்றைய தினம் சந்திராஷ்டமம் உள்ளதால் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும். கன்னி, எதிரிகள் மற்றும் எதிர்ப்புகளை சமாளித்து வெல்லுவீர்கள். தொழில் வேலை வகையில் லாபம் கூடும், மனோதிடம் கூடும். துலாம், காரிய வெற்றி உண்டு, லாபம் உண்டு, சுகம் கூடும், தொழில் வளர்ச்சி மேம்படும். விருச்சிகம், லாபம் கூடும், விருத்தி, மதிப்பு, மேன்மை கூடும். தனுசு, சுகக்குறைவு, காரிய ஜெயம், கோபம். மகரம், வஸ்திர தன புத்திர லாபம், குடும்ப மகிழ்ச்சி. கும்பம், வாழ்க்கை துணைவர் அனுகூலம், புகழ், பெண்கள் அனுகூலம். மீனம், சௌபாக்கியம், சுகம், காரிய வெற்றி.
சுப அசுபாதி நேரங்கள். நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து மணி முதல் பத்து பதினைந்து மணி வரை. மாலை நான்கு நாற்பத்தைந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. பகல் ஒன்று முப்பது மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. ராகு காலம் பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. இரவு யமகண்டம் இரவு பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. குளிகன் காலை பத்து முப்பது மணி முதல் பகல் பன்னிரண்டு மணி வரை. கரணன் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. காலன் பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. சூலம் வடக்கு வடகிழக்கு. பரிகாரம் பால். பகல் பன்னிரண்டு மணி இருபத்து நான்கு நிமிடங்கள் வரை சூலம் உள்ளது. சுபகோரைகள் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை. பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. மாலை நான்கு மணி முதல் ஐந்து மணி வரை. இரவு ஏழு மணி முதல் பத்து மணி வரை. இரவு பதினோரு மணி முதல் பன்னிரண்டு மணி வரை. கிழமை ரீதியாக இன்றைக்கு கலைகள் பயில, கணிதாரம்பம் செய்ய, பொன்னுருக்க போன்ற செயல்கள் செய்யலாம். இறை வழிபாடு செய்வோம், பயன் பெறுவோம். நன்றி, வணக்கம்.